வணக்கம் நண்பா. என்னடா லேடீஸ் எல்லாமே வள்ளத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இது வந்து ஃபர்ஸ்ட்டாக இந்த வல்லம் வந்து லான்ச் ஆகுது. லான்ச் மீன்ஸ் கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லா ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸையுமே வச்சு செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த காட்சியை தான் இன்றைக்கி நம்ம வந்து உங்களுக்காக கொடுக்குறோம். இது ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப இடத்துல பார்த்துருக்க மாட்டீங்க. இது எங்கள் ஊரில் பிரத்யேகமாக இது வந்து நடக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு போட்டு வந்து வாங்கிட்டு வர்றாங்க. ஒரு வல்லமாக இருக்கட்டும், இல்லை போட்டாக இருக்கட்டும். இதை வந்து நாட்டு படகுன்னு சொல்லுவோம். கண்ட்ரி போட்டு, ஓகேங்களா? பட் பார்க்குறதுக்கு வந்து சின்ன நாட்டு படகுன்னு சொல்கிறோமே, ரேட்லாம் கம்மின்னா நினச்சிடாதீங்க. ஒரு நாற்பது டு ஐம்பது லட்சம் வரும் இந்த போட்டோட மதிப்பு, ஓகேங்களா? ஸோ இந்த போட்டு இப்போதைக்கு ஃபஸ்ட்டாக கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே அந்த கடற்கரைக்கு வந்து வள்ளத்தில் ஏறி பொங்கல் சாப்பிட்டு அங்கே இருக்கிற பாலெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காயெல்லாம் உடைப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஏரியாக்களில் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடக்கும். ஸோ நம்ம தீவில் இங்கே நடக்கிறத நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான். ஸோ வந்த எல்லாருமே தேங்காய் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க, மாலைகள்லாம். ஸோ இன்றைக்கி வந்து அது ஒரு கண்ணீர் கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த தேங்காவை வச்சு அந்த போட்டு எல்லாத்தையுமே உடைப்பாங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பலகைகளில் அடைச்சி உடைப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அடிக்கிற காட்சி எல்லாமே நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டாக வந்து அந்த ஓனர் வந்து முன்னாடி அந்த தண்ணி எடுத்து கழுவுறாங்களா, முன்னாடி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இப்போ தண்ணி தெளிக்கிறாங்களா, அது கீழேயே அந்த ஓனரோட பையனாவது இல்லை யாராவது இருந்து பாலால் ஊற்றுவாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை நான் அனுபவிச்சிருக்கேன் எங்கள் வள்ளத்துக்கு பண்ணும்போது. தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், சுற்றி அந்த கொண்டு வந்த தேங்காய் எல்லாத்தையுமே உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேருக்கு இது வந்து என்னடா இதெல்லாம் தேவையில்லாமல் இந்த நேரத்தில் ஒரு மூட நம்பிக்கையாக இதெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னா, அப்படின்னு இல்லை. எப்படி சொல்கிறது, இது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி அவங்களுக்கு, அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நார்மலாக தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் அந்த பாலை ஊற்றுவாங்க. அந்த நேரத்தில் கீழே வந்து அந்த படகோட உரிமையாளரோட பையன், அந்த மூத்த மகனை நிப்பாட்டி ஊற்றுவாங்க. அந்த பால் வந்து மேலே அடித்து நம்ம மேலே விழும். அது ரொம்ப ஒரு அது ஒரு தனி வகையான ஒரு சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காட்சிகள்லாம் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு செலிப்ரேஷன் நடக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் கடல் இருக்குது. இந்த மாதிரி வள்ளங்கள் இதுகளில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுவே மற்ற இடங்கள்ல விவசாயம் பார்க்குறவங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது. இல்லை வெறும் மிஷின்ஸ் வச்சு பண்ணுறவங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ உங்கள் ஏரியாவில் என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க மற்ற ஏரியாக்களை விட அப்படின்னு சொல்கிறதப்ப சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து கடற்கரை கிராமங்களில் மட்டும் நடக்கும். இது நம்ம தீவில் பிரத்யேகமாக நடக்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறோம். நம்மள வந்து ராமேஸ்வரம் தீவு, ஓகேங்களா? ஸோ இது வந்து பாம்பனில் நடந்த ஒரு சம்பவம். குந்துகால் அப்படின்னு சொல்லுவோம்ல, விவேகானந்தர் மண்டபம்லாம் இருக்குல்ல, ஸோ அது பக்கத்தில் இருக்கிற அம் அ படகு எல்லாத்தையும் வைக்கிற இடங்கள்லாம் நடந்த ஒரு இது. இதில வந்து என்னன்னா, எல்லாருமே கலந்துக்குருவாங்க. அந்த லேடீஸ் எல்லாரும் அவங்க வந்து அந்த வள்ளத்தில ஏறுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. அதில இருந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில ஏறி அவங்க பொங்கல் வச்சு, அத பகிர்ந்து சாப்பிட்டு, அதுக்கப்புறம் பால் ஊத்தி, ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த காட்சிய நீங்களும் பார்த்துக்கிறங்க. எப்படி ஒரு போட்ட வந்து நீராடி ஃபர்ஸ்ட்டா கடலுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்படியும் ஒரு அ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றத நீங்க தெரிஞ்சுக்கிறோம்ல. அதுக்காக தான் நம்ம Meenavan knowledge சேனல் மூலியமா இத குடுக்குறோம். ஸோ நம்ம வீடியோஸ் பார்க்குற யாருக்காவது உங்களுக்கு வீட்டோட தரத்தில உப்பு கம்மியா கருவாடு தேவைப்பட்டுச்சுன்னா, நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு கூடலாம் இருக்காது, கம்மியா இருக்கும். உங்களுக்கு கருவாடு தேவைப்படும்போது நம்மளோட கான்டாக்ட் நம்பரான eight six one zero four zero four double nine எயிட்டுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ரைடுக்கு வந்து கிளம்பியாச்சு தெரியுதுங்களா? ஸோ போட்டு வந்து கிளம்பிருச்சு. இவங்க போய் அ சும்மா கொஞ்சம் தூரம் சுற்றிட்டு மறுபடியும் கரைக்கு வந்துருவாங்க. ஸோ இது வந்து நார்மலா எங்க ஏரியாக்கள்ல நடக்கிற ஒரு பிரத்யேகமான காட்சி. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.